ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malli serial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மல்லி ரேணுகாவை எப்படியாவது குணப்படுத்திடணும், நல்லவங்களாக இருக்கணும், அவங்க நல்லவங்களாக மாதிரி மாறி நம்ம வெண்பாவுக்கு ஒரு நல்ல அன் அம்மாவாகவும் விஜய்க்கு ஒரு நல்ல ஒய்ஃபாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம ரேணுகா கூட ஓடி பிடிச்சி விளையாடுற மாதிரியும் நீ என்னை துரத்தி பிடிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவங்களுக்கு எந்தெந்த முறையில் வந்து சொல்லி கொடுத்தா அவங்க மீண்டும் பழைய நிலைமைக்கு வருவாங்க அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணிட்டுருக்காங்க. ஸோ ஓடி பிடிச்சி விளையாட சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்காத, நான் வந்து உனக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டு விடுறேன், அதை போட்டுக்கிறியான்னு கேட்குறாங்க. ஆ போட்டுக்கிறேன்றாங்க. ஸோ அழகான ஒரு சாரீ ப்ளவுஸு, அந்த சாரீக்கு ஒரு அழகாக பின் போட்டு நீட்டாக வந்து கட்டி விட்றாங்க. அப்புறம் வந்து தலைவாரி பூ வச்சு விடுறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்காங்க ரேணுகா. ஸோ இதை ரேணுகாவை வந்துட்டு ஆ நான் நல்லா இருக்கானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நாம மல்லிக்கிட்டேயே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மல்லியும் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே நீ தான் ரொம்ப அழகு, அழகாக இருக்கீங்க அக்கா, நான் கேட்கறதுக்கெல்லாம் இப்போ ஒரு சில ஆன்சர் சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரேணுகா பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் நம்ம மல்லியை வந்து அடித்து அடிச்சிடுறாங்க. அதாவது உனக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கு, உனக்கு வீட்டுக்காரர் இருக்காங்க, உனக்கு பசங்க இருக்காங்க, ஸோ இதெல்லாம் வந்து உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ என் கூட வரியா, நான் வந்து உன்னை உன்னை அவங்களோட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கேட்குறாங்க. ஆனால் வந்து ரேணுகா பட்டுன்னு அடிச்சிடுறாங்க நம்ம மல்லியவே. மல்லியும் அந்த அடியையும் வாங்கின்னு மறுபடியும் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மாரி வந்துட்டு நம்ம மல்லியை அங்கேருந்து துரத்த ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் யாராலையும் துரத்த முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு தான் ரேணுகா அந்த துப்பாக்கியை வாங்கி உன்னை ஷூட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு காலிலே அந்த மாரியை வந்து ஷூட் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம விஜய், வெண்பா எல்லாருமா வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கும்பலை வந்து கடத்தி வச்சு மென்டல் மாதிரி பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறது மாரி தான். மாரியை கம்ப்ளைண்ட் கொடுக்க விஜய் போயிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.